विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலழாய். ஹேமாப்ஜினி ஜல பவானி மனோஹராணி ஹேமாம்புஜானி பரிகிருஹ்ய சுதா பிரியார்த்தம் ஹேமாபிதோ முனிவரோ பவதி க்ஷணார்த்தி ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். தாமரை போன்ற திருத்தோள் அழகிலே ஈடுபாடு கொண்டவளாயும் இருக்கும் செங்கமலவல்லி தாயாரின் மனதிற்கு இனியவனாக இருப்பவனே, ஹேமாப்ஜ ரிஷியால் நாள்தோறும் வணங்கப் பெறுமவனே, சார்ங்கமென்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, உமக்கு இனிய காலை வணக்கம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. காம்ஸ்சித் கஸ்மிம்ஸ்சிதர்த்தே பிரதிநியததயா சந்நியோஜ்யாந்தரங்கான் தத்ர க்ஷீரார்த்தகிருத்யே பிரதிநியதமஹோ தாசமப்யத்யனர்ஹம் குர்வன் ஸ்ரீமான் யதி ஸ்வபத வினத தத்தா சதா சானுதா சம்மாமப்யத்யந்த பக்தம் ஸ்வஹிதமிவ சதா கோபயன் சோபி ஜீயாத்.
தமது அந்தரங்க சிஷ்யர்களில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கைங்கரியத்தில் நியமித்த ஸ்ரீமானான யதிராஜர் மிகவும் தகுதியற்ற என்னையும் தமக்கு பால் காய்ச்சும் கைங்கரியத்தில் நியமித்து அருளினார். இது என்ன ஆச்சரியம்! அத்துடன் தன் அடியார்க்கு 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 அடியவனாகவும் மிகுந்த அன்புடையவனாகவும் தனக்கு நல்லது செய்பவனாகவும் கொண்டு என்னையும் காத்தருள்பவரான அவர் பல்லாண்டு வாழ்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूप।
मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் புனர்பூசம் நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார் குலசேகராழ்வார், முதலியாண்டான் எம்பார், முதலியாண்டான் குமாரர் கந்தாடையாண்டான், ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். எம்பார் உரைத்திறன். ராமானுசருக்கு பிறகு வைணவ சமயத் தலைவராக விளங்கிய இவர் சிறிய உருவம் கொண்டவர். பெரிய திருமொழியில் சிறுவண்டே என்பதற்கு கரிய வாய்ப்பு பெருத்து எம்பார் திருமேனி போலே வடிவு சிரித்திரா நின்றனவாயிற்று என்று பெரியவாச்சான் பிள்ளை உரை கூறி இவர் தோற்றப் பொலிவினை புலப்படுத்தியுள்ளார். இவர் திருமாலின் மேன்மையையும் எளிமையையும் கேட்டு அப்பெரியவன் தாழ்ச்சியை நினைத்து கண்ணும் கண்ணீருமாயிருக்கும் இயல்பினர். திருவரங்கச் சோலையினை பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் தாமே கைத்தொட்டு ஆக்குகின்றனர் என்னும் கருத்துடையவர். திருவரங்கத்திலுள்ள மரம் செடி கொடிகள் யாவும் பெருமாளும் பிராட்டியும் தம் கைகளால் நீர்வார்த்து வளர்க்கப்பட்டவை என்பது பட்டர் முதலிய சான்றோர்களின் திருவுள்ளம். ஆச்சான் திருவாலிநாடு தாசர் நல்லன சில சுரவன் பாக்குகளை பட்டருக்கு கொண்டு வந்து கொடுக்க அவற்றைக் கண்டு பட்டர் இவையிருந்த படியன் திருவருள் கமுகி நின்றும் வந்தவையோ என்று அருளிச் செய்தாராம். நீராலே வளர்ந்தவையன்றே அவனுடைய கடாட்சத்தாலே வளர்ந்தவை இரே என்று அருளிச் செய்தார். ஆடற்கலை அறிந்தவர் எம்பார். இவர் பாட்டுக்களின் கருத்திற்கும் உணர்ச்சிக்கும் ஏற்ப மெய்ப்பாடு பிடிப்பதில் வல்லவர். என்னை வருகவெனக் குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தர் நீழல் மன்னி அவளை புணரப்புக்கு மத்தென்னை கண்டு உழரா நெகிழ்ந்தாய். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய்யச்சம் காட்டி நீ போதியேலும் இன்னம் என் கையகத்து ஈங்கொரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வண்ணானே என்னும் பெருமாள் திருமொழி தலைமகளின் ஊடலை தெரிவிக்கும் பாசுரம்.
இதன் ஈற்றடிக்கு உய்ந்த பிள்ளை அரையர் தலைமகள் பெருமானை காலாலே உதைப்பதாகவும் கையாலே தள்ளுவதாகவும் மெய்ப்பாடு பிடித்தார், அபிநயித்து காட்டினார். அதனை பார்த்து இவர், கெடுவாய், இப்படி தலைமகள் செய்தாளாகில் அவனுக்கு பொல்லாதவை ஆகுமோ? அவன் நெடுநாள் வேண்டிக் கிடந்தவை அல்லவா அவை? அவனுக்கு அவையன்றோ தேட்டமானவை என்று சொல்லி அதற்கு எப்படி ஆட வேண்டும் என்பதனை தம் கையிட்டு முகத்தை மறைத்து திரிய வைத்து காட்டினாராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. சித்தியல். மனித பிறப்பை எடுத்த ஆத்மாக்களுக்கு அப்பேரின்ப வீடு எப்பொழுது சித்திக்கும்? அவர்கள் தம் தம் பக்குவத்திற்கு ஏற்ப பிறவிதோறும் சாருவாகம், உலகியல் இன்பமே பெரியது, கண்ணால் காண்பதே உண்மை என்னும் கொள்கைகளை உடைய லோகாய மதம், பௌத்தம், சமணம் முதலிய புற சமயங்களிலே ஏறி ஏறி அச்சமய நூல் விதிப்படி ஒழுகி வைதிக மார்க்கத்தை அடைந்து பின்பு வேத சாஸ்திரங்களை உணர்ந்து அந்த பாக்கியத்தாலே கருவிலே திருவை பெற்று பரம வைதிக வைஷ்ணவ சமயத்தை அடைவார்கள். பின்பு வேத முதல்வனான நாராயணன் அருளால் சதாச்சாரியனை கிட்டி பஞ்ச சம்ஸ்காரங்களை செய்து கொண்டு தமிழ் வேதம் ஓதி பிரபத்தி நெறி பிறழாமல் இருந்து பிறப்பொழிந்து அர்ச்சிராதி மார்க்கத்தாலே போய் அப்ராக்கிருத திருமேனியை பெற்று நலம் அந்தம் இல்லதோர் நாட்டில் நித்திய முக்தர்களுடன் கூடிய பகவத் அனுபவ கைங்கரிய சாம்ராஜ்யத்தை பெற்று வாழ்வார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.